முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொலியில முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்விற்கான தேர்வு அட்டவணையை வெளியிட்டிருக்கோம். அந்த வகையில முதல் தேர்வு வந்து இன்று நடக்கிறது. அதற்கான விடை குறிப்புகளை தான் இந்த இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ மொத்தம் நம்ம இருபத்தஞ்சு டெஸ்ட் வைக்க போறோம். இருபத்தஞ்சு டெஸ்ட், ஒவ்வொரு டெஸ்ட்லயும் உங்களுக்கு இருநூறு மார்க் கொண்ட தேர்வா நடக்கும். சரிங்களா? அதுல நூறு வினாக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ், இருபத்தைந்து வினாக்கள் கணிதம் தொடர்பான வினாக்கள், அடுத்து எழுபத்தைந்து வினாக்கள் ஜிகே தொடர்பான வினாக்கள். இந்த டெஸ்ட் ஷெட்யூல நம்ம எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல, சிலபஸ் வைஸாகவும் நம்ம படிச்சிட போறோம். அடுத்து வந்து டேர்ம் வைஸாகவும் படிச்சிட போறோம். ஸோ பள்ளி புத்தகங்கள் என்னென்ன டேர்ம் வைஸ் இருக்கோ அதையும் படிச்சிட போறோம். புதிய புத்தகம், பழைய புத்தகம், பள்ளி பாட பாட புத்தகங்கள் சார்ந்து படிச்சுக்குவோம். சிலபஸ் வைஸாகவும் நம்ம என்ன பண்ண போறோம், படிச்சுக்க போறோம். இதுக்கு ஏற்கனவே இதுக்கான டெஸ்ட் ஷெடியூலை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? ஒருவேளை நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கான ஆன்சர் கீயும், டெஸ்ட் நம்பர் ஒன்னுக்கான ஆன்சர் கீயும், test plan, where to study, இது எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தந்துடுறேன். நீங்க போய் டவுன்லோட் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ டெஸ்ட் வந்து நாம அனாலிசிஸ், ஏன்னா இது இரநூறு வினாக்கள்லாம் நம்ம மொத்தம் பார்த்தோம்னா நிறைய நேரம் எடுத்துப்போம். அதனால டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுத்துட்றேன் பிடிஎஃபா, நீங்க என்ன பண்ணுங்க பார்த்துக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. சரிங்களா? சரி, டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, டெஸ்ட் நம்பர் ஒண்ணுல தமிழ் வினா எண் ஒண்ணு முதல் பன்னிரெண்டு வரை பிரித்து எழுதுக. இந்த பிரித்து எழுதுக நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், ஏற்கனவே tnpsc எக்ஸாம்ல எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, அப்ப நம்ம எந்த மாதிரி படிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஸோ அதனால உங்களுக்கு ஆதாரத்தோட கொடுக்கறதுக்காக நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஸோ அந்த வருஷத்தோட கொடுத்துருக்கோம். சரிங்களா? தோரண மேடை அப்படின்னு இருக்கு. ஸோ ஜெனரல் ஸ்டடீஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு என்ன பண்ணிருக்காங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ தோரணம் கூட்டல் மேடை அப்படின்னு. சரியா? அதே போல மூச்சடக்கி இங்க இருக்கு இல்லையா கொஸ்டின் நம்பர் ரெண்டு, மூச்சடக்கி. ஸோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணிருக்காங்க நமக்கு கேட்டிருக்காங்க, மூச்சு கூட்டல் என்னது அடக்கி. அப்ப இதே போல வேற என்ன நமக்கு ரீசெண்டா என்ன கேட்டாங்க அப்படின்னா அஞ்சிலோதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து ஊன் பொதிய விழா அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின் எல்லாம் நமக்கு ஏற்கனவே கேட்ட கொஸ்டின். இந்த மாதிரி நம்ம படிச்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க என்ன அப்படின்னா சொல்ல வரோம். ஸோ ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆயிருக்கு, அதோட பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, மாடல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஸோ இந்தந்த பகுதி கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு மாடல் கொடுத்துருந்தா கூட அதை நம்ம ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். ஸோ அதனால நம்ம ஏற்கனவே தகுதி தேர்வுல நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, தமிழ் தகுதி தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்கள், அது இல்லாம குரூப் டூ குரூப் ஃபோர் தொடர்பான அந்த பிரித்தெழுதுகள் வினாக்கள் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆதாரங்களோடு ஸோ வருஷங்களோடு கொடுத்துருக்கோம். ஸோ அதை மீன் பண்ணி நாங்கள் என்ன பண்ணலாம், தொடர்ந்தா படிச்சுக்கலாம். சரிங்களா? அதே போல சேர்த்து எழுதுக, சேர்த்து எழுதுக வந்து பதிமூணுல இருந்து இருபது வினாக்கள் ஒரு ஏழு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே போல குறில் நெடில் வேறுபாடு இருபதுல இருந்து இருபத்தாறு ஒரு ஐந்து கொஸ்டின் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது போல ஒவ்வொரு பகுதியா நாம என்ன பண்ணுவோம், லாலா வேறுபாடு கொடுத்துருக்கோம். சரியா? குறில் நெடில் வேறுபாடு கொடுத்துருக்கோம். நம்ம என்ன சிலபஸ் கொடுத்துருந்தோமோ சிலபஸ்ல என்ன இருக்கோ அது தொடர்பாக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா கொஸ்டின் கொடுத்துருக்கோம். நீங்க என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். அடுத்து இதுக்கான விடை குறிப்புகள் எனக்கு வீடியோவா வேணும் சார், ஸோ நீங்க அப்படியே எனக்கு விளக்கி சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னா அது தனியாக வேணா நான் வீடியோ கொடுக்குறேன், நீங்க பார்த்துக்கலாம். இப்போ மொத்தம் இதுல நூறு வினாக்கள் வந்து இடம்பெறுகிறது. சரிங்களா? தமிழ்ல வந்து உங்களுக்கு நூறு வினாக்கள் வந்து என்னது இடம்பெறுகிறது. ஸோ அதுல நமக்கு கொடுக்கப்பட்ட இதுல இருந்து நம்ம என்ன பண்ணோம் கேட்கிறோம். ஜி போ பத்தி கொஸ்டின் கேட்டு கொடுத்துருக்கோம், வீரமாமுனிவரை பத்தி சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ இது அடுத்து அதுல மொத்தம் எத்தனை நூறு வினாக்கள் வந்து என்னது இடம்பெறுகிறது. அடுத்து நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கணித வினாக்கள் இடம்பெறுகிறது. ஸோ கணித வினாக்கள் வந்து என்னது இடம்பெறுகிறது. ஸோ அதுல கூட்டுத்தொடரும் நம்ம சிறப்பு தொடரும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பழைய tnpsc கொஸ்டின், இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். ஸோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இங்கே இருக்கு எல்லாமே மேக்ஸிமம் எந்த எக்ஸாமில் நமக்கு கொடுத்துருக்காங்களோ கேட்டிருக்காங்களோ அது நம்ம மீன் பண்ணி தான் கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ அது இல்லாமல் எந்த கொஸ்டின் வரும் அப்படின்ற இதில் வந்து நம்ம கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். இது நீங்கள் இதே இதே படிச்சுட்டா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இது நீங்கள் கொடுக்க போற வேண்டிய வினாக்களை படிச்சுட்டாவே என்னது கண்டிப்பாக போதுமானது. நம்ம எல்லாமே என்னது அழகாக முடிச்சு கொடுத்துருவோம். அது இல்லாமல் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீயாக நாங்கள் என்ன கொடுத்துறோம் அப்படின்னா மேக்ஸ் கிளாஸ் வந்து என்ன பண்ணுறோம் கொடுத்துட்றோம். சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடி அதுக்கான வீடியோ கொடுத்துருவோம். அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் இருபத்தஞ்சு மார்க் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான, மேக்ஸுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தரமோ அதே போல இந்திய அரசியலமைப்பும் முக்கியத்துவம் தரணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல இருபத்தைந்து வினாக்கள் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் பதினைந்து வினாக்கள் இருக்கு. இப்போ நம்ம கிட்ட நாற்பது மதிப்பெண்கள் இருக்கு. மொத்தம் தமிழ்ல ஒரு நூறு, இங்க ஒரு நாற்பது மணிக்கு நாற்பது மதிப்பெண்கள் அப்படின்னா நூத்தி நாற்பது மதிப்பெண். சாலிடா நம்ம கிட்ட இருநூறுக்கு நூத்தி நாற்பது மதிப்பெண்கள் அரசியலமைப்பு வரைக்கும் நமக்கு என்னது கிடைச்சிருது. இதுக்கப்புறம் வேற என்ன படிக்க வேண்டிய பகுதிகள் இருக்கு அப்படின்னா தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு. சரிங்களா? அது ஒரு யூனிட் இருக்கு. பொருளியல் ஒரு யூனிட் இருக்கு. இதுல வந்து பொருளியலும் வளர்ச்சி நிர்வாகம் ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இது நம்ம சேர்ந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல ஒரு இருபது பிளஸ் இருபது நாற்பது மதிப்பெண்கள் இருக்கு. இதை தாண்டி நம்ம வேற எங்கேயும் போய் படிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. சயின்ஸ்ல அஞ்சு மார்க் தான், ஜாகிரபி அஞ்சு மார்க் தான். சரிங்களா? ஸோ இதுக்காக நூத்தி எண்பது மார்க்குக்கு நம்ம படிச்சா போதுமானது. நூத்தி எண்பது மார்க்குக்கு சாலிடா நம்ம படிச்சா போதுமானது. அதுல அசால்ட்டா நீங்க நூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எழுபதுக்குள்ள நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிற இருபது மார்க்ல கண்டிப்பா உங்களால அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் செய்ய முடியும். கண்டிப்பா நம்மளால நூத்தி எண்பதை எப்படியாச்சும் என்ன பண்ண முடியும், டார்கெட் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில தான் அந்த டெஸ்ட் ஷெடியூல வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சரிங்களா?
சரிங்க சார். ஸோ இது வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின். சரிங்களா? அந்த டாபிக்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதையும் நாம பழைய வினாத்தாளை அனலைஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது இல்லாம ஒவ்வொரு முக்கியமான இந்த பகுதிகளுக்கும் மொத்தமா ஒரு இருநூறு வினாக்கள் வந்து சிறப்பு தேர்வா நம்ம வந்து இந்த அட்டவணையில கொடுத்துருக்கோம். சரி, தமிழ்ல ஒரு ஐநூறு மார்க்கு, அது இல்லாம பாலிட்டிக்கு ஒரு இருநூறு கொஸ்டின், தமிழக அப்போ பண்பாடு மற்றும் வளர்ச்சிக்கு வந்து வரலாறு மற்றும் பண்பாடுல ஒரு இருநூறு மதிப்பெண்கள் அப்படின்னு சிறப்பு தேர்வா நம்ம நடத்த போறோம். ஸோ நீங்க அதுலயே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து அப்படின்னா பொருளியல், பொருளியல் நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும் இருக்கு. சரிங்களா? நூத்தி எழுபத்தி ஐந்து வரைக்கும் வந்து இடம்பெறுகிறது. அடுத்து நூத்தி எழுபத்தி ஆறுல வந்து தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, அந்த பகுதியில எது படிக்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே கொடுத்துறோம். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி என்ன அப்படின்னா படிச்சுக்கலாம். சரிங்களா? இந்திய புதையல் சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? ஸோ அது போல ஒவ்வொன்றும் கொடுத்துருக்கோம். அரிக்காமேடு எதன் அருகில் உள்ளது? இது ரீசெண்டா கேட்ட கொஸ்டின். சரியா? அரிக்காமேடு எதன் அருகில் உள்ளது அப்படின்னா புதுச்சேரிக்கு அருகில் உள்ளது. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப என்னது நம்ம எளிமையா படிச்சுக்கலாம். தொடர்ந்து நீங்க என்ன வேணும் அப்படின்னா படிக்கணும். அது மட்டும் நீங்க மனசுல வச்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வரக்கூடிய தேர்வை நம்மளால வெற்றி பெற முடியும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. சரிங்களா? ஆனா உன்னுடைய வெற்றி மட்டும் உங்கள் கையில் தான். சரியா? நீங்க தொடர்ந்து படிக்கணும். வெற்றியை நிர்ணயிக்கணும் அப்படின்னா எத்தனை தொடர்ந்து நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். தொடர்ந்து படிச்சா கண்டிப்பா வெற்றி. சரியா? அப்படி வெற்றி பெறணும்னா அந்த உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் மட்டும்தாங்க. சரிங்களா? ஸோ அது உங்களுடைய வெற்றி யார் கையில? உங்கள் கையில் தான். காரணம் என்ன அப்படின்னாக்கா நாங்க ஒரு ஊன்றுகோலா தான் இருக்கிறோம். அதை நீங்க பயன்படுத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா வெற்றி படிக்கட்டா நீங்க தான் என்ன பண்ணணும், மாத்திக்கணும். ஸோ அதற்காக முத்தமிழ் பயிற்சி மையம் தற் எப்போதும் உங்களோட இணைந்திருக்கும். சரிங்களா? சரிங்க சார், நீங்க எல்லாம் சொன்ன டெஸ்ட் எல்லாம் பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க. ஓகே சார், இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணையணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. அடுத்த தேர்வு வந்து டெஸ்ட் நம்பர் டூ அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. பொது தமிழ்ல நூறு வினாக்கள், ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம், புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்க போறோம். சரியா? இலக்கணம் மற்றும் பாடத்திட்ட பகுதிகள். சரியா? சோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. மறுபடியும் சந்திப்பிழை, சுட்டெழுத்துக்கள், ஒருமை பன்மை, நானா வேறுபாடு. அடுத்து திருக்குறள்ல ஒழுக்க ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை. நமக்கு இந்த திருக்குறள்ல இருபது அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. நம்ம ஒவ்வொரு தேர்வுக்கும் ரெண்டு அதிகாரங்கள் வீதம் என்ன பண்றோம் அப்படின்னாக்கல படிச்சுக்க போறோம். அதுக்கப்புறம் வந்து அதோட ரிவிஷன் வந்து மறுபடியும் என்ன பண்ண போறோம், படிக்க போறோம். அந்த பகுதி மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். சரிங்களா? அடுத்து கணிதத்துல எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். சரிங்களா? ஏற்கனவே குழுவில் இணைஞ்சவங்களுக்கு நான் இதுக்கானது இது வந்து மெட்டீரியலும் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் என்னது கொடுத்துருக்கேன், அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்புல குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க பதினஞ்சு கொஸ்டின்ல பாருங்களேன், இந்த அடிப்படை உரிமைகள்ல இருந்து கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அடுத்து அடிப்படை கடமைகள், டிபிஎஸ்பி, குடியுரிமை, இது சார்ந்து கண்டிப்பா நமக்கு இங்கேயே என்ன அப்படின்னா இந்த பகுதியை முழுசா படிச்சாவே ஒரு நான்கு மார்க் இருக்கு. ஸோ அதனால பொறுமையா இருந்தாலும் சரி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிருங்க, தயவுசெய்து படிச்சிருங்க. சரிங்களா? அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லாம தயவுசெய்து என்ன பண்ணுங்க, படிங்க. இப்போ ஒரு போட்டித் தேர்வுக்கு வரோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும், விதி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு ஏ வரைக்கும் முழுசா தெரிஞ்சிருக்கணுங்க. அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த பகுதியில இருந்து நீங்க என்ன பண்ணலாம், மார்க் எடுத்துட முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையினால தமிழ் இலக்கிய வரலாறுல ஸோ ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் கொடுத்துருக்கோம். அதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம். அடுத்து ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள். ஸோ ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு என்னது, நிதி ஆயோக். சரிங்களா? சரி சரிங்க சார், எல்லாம் ஓகே சார், நாங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறேன் சார், நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னா, ஸோ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஏற்கனவே இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோம். சரியா? இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஃபீஸ் டீட்டெயில் வந்து ஆயிரம் மட்டும்தான். ஃபோர் மந்த் உங்களுக்கு நடக்கும். மீடியம் வந்து தமிழ் மீடியம் ஒன்லி. சரிங்களா? அடுத்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். லாஸ்ட் டேட் வந்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, அதுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோ. ஜாயின் பண்ணாதான் அப்படின்னா கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் எப்படி செலுத்தலாம் அப்படின்னா ஜிபே வழியாக செலுத்தலாம். தேர்வு கட்டணத்தை எப்படி செலுத்தலாம், ஜிபே வழியாக செலுத்தலாம். ஜிபே செலுத்த வேண்டிய எண் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். கட்டணம் செலுத்திய பிறகு அதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை கொடுக்கப்பட்ட இந்த எண்ணிற்கு என்ன பண்ணலாம் நீங்கள், ஸோ Telegram வழியாக மட்டும் அனுப்புங்க. சரிங்களா? Telegramல தான் நம்ம குரூப் வந்து என்ன பண்ண போகிறோம், ஸோ மேக் பண்ண போகிறோம். சரிங்களா? உங்களுக்கான குழு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் ஒரு முறை இணைவதற்கான லிங்க் தருவோம். சரியா? ஒரே ஒரு முறை தான் நீங்கள் அதை டச் பண்ண முடியும். டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்து குழுவில் தொடர்ந்து வினாக்கள் அனுப்பப்படும். சரியா? இந்த தேர்வு அட்டவணை வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னாக்கல, அவங்க tnpsc கொடுத்த ஆனுவல் பிளானர் படி, சரிங்களா, அந்த டேட்ல இருந்து ஒரு ரெண்டு எக்ஸாம் மட்டும் நம்ம தள்ளி கொடுத்துருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா அதே டேட்டுக்கு வைப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாததுனால அது கொடுத்துருந்தோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சொன்ன டேட்டுக்கு வந்து என்னது குரூப் ஒன் கால் பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதுக்கு நாம அடுத்து வந்து என்ன பண்றோம், மாத்திக்கலாம். அந்த டெஸ்ட் ஷெடியூல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கல அந்த ரெண்டு டெஸ்ட்டை மட்டும் முன்னாடி வைக்கிற மாதிரி என்ன பண்ணணும், பிளான் பண்ணிக்கலாம். சரியா? நீங்க அந்த டேட்ல வந்து கால்ஃபார் பண்ணிட்டா சரியா, அது குரூப் ஃபோர் வந்து கால்ஃபார் பண்ண பின்னாடி அதை பார்த்துக்கலாம். சரியா? இப்போதைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட் எழுத போறோம். நான்கு நாட்கள் வந்து உங்களுக்கு என்னது இடைவெளி இருக்கும், நன்கு படிச்சுக்கலாம். சரியா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நாலு நாளுக்கு இடைவெளி இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழ் இருக்கு, மேக்ஸ் இருக்கு, ஜிகே இருக்கு. ஸோ எல்லாமே படிக்கணும் இல்லையா? ஸோ அதனால அதை பார்த்துக்க போறோம். சரிங்களா? ஸோ ஜிபே செலுத்த வேண்டிய நம்பரு, ஸோ கியூஆர் கோடு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்கல நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கான விளக்கங்கள் நான் பின்னாடி தரேன். சரிங்களா? சரி, தொடர்ந்து படிச்சுட்டு இருக்க முத்தமிழ் பயிற்சி மையம் எப்போதும் உங்களோடு இணைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.